समाप्त करण्यात आलेली आहे.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஊரெல்லாம் சுற்றி எழுச்சி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் எங்கள் ஆ சொல்லுக்கா
प्रवाशांना विनंती आहे, ही गाडी लवकरात लवकर खाली करावी. खाली गाडी सायडिंगसाठी रवाना होईल. प्रवाशांना होणाऱ्या गैरसोयीबद्दल आम्ही अत्यंत दिलगीर आहोत.
எங்க இடத்துக்கு நாங்க வந்துட்டோம் ஃபைனலி.
प्लॅटफॉर्म नंबर आठ पर आई हुई गाड़ी zero one one two four up Mhow Lokmanya Tilak terminus विशेष गाड़ी है.
டானால வந்து இறங்கியாச்சு ஜம்முன்னு. போகும்போதெல்லாம் காஞ்சி போகணும், வரும்போது ஏசியில் வந்தாலும் சூப்பராக வந்தாச்சு. ஒரு அக்கா வந்து கல்யாணில் இறங்கிட்டாங்க.
इस गाड़ी की यात्रा आज ठाणे स्टेशन पर समाप्त कर दी गई है.
நாங்கள் மூணு பேருமே டானால இறங்கிட்டோம். டானால எதுக்கு இறங்கியிருக்கோம்னா, எங்கள் மருமக ஃபுல்லாக கார் எடுத்துகிட்டு வராராம்.
यात्रियों से निवेदन है, आप इस गाड़ी को जल्द से जल्द खाली कीजिए.
அதனால சரி அவருக்காக நாங்கள் போய் டானால நிற்கிறோம்.
खाली गाड़ी साइडिंग के लिए रवाना हो.
டானால இந்த நேரத்தில் எல்லாம் வேலை விடும் பார்த்தீங்களா, பயங்கர ரேஸ்.
यात्रियों को होने वाली असुविधा के लिए हमें खेद.
எல்லாம் ஆஃபீஸ் முடிச்சு போகிறவங்க.
प्लेटफॉर्म नंबर आठ वर आलेली गाडी zero one one two four up
luggage கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கீழே நின்றுட்டோம்.
Mhow Lokmanya Tilak terminus विशेष गाड़ी है.
இப்போ மருமகனுக்காக வெயிட்டிங்.
या गाडीचा प्रवास आज ठाणे रवाना हो.
எனக்கு என் ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெயின் ரெடியாக இருக்குது.
प्रवाशांना होणाऱ्या गैरसोयीबद्दल आम्ही अत्यंत दिलगीर आहोत.
இருந்தாலும் அவர் இல்லை ஆண்டி நான் உங்களை விட்டுறேன்னு சொன்னனால நாங்கள் நிற்கிறோம்.
आठ पर आई हुई गाड़ी zero one one two four up Mhow Lokmanya Tilak terminus विशेष गाड़ी है.
இது என் ஊருக்கடை வண்டி கிடையாது சரிங்களா.
इस गाड़ी की यात्रा आज ठाणे स्टेशन पर समाप्त कर दी गई है.
இது வந்து ஊருக்கு போகிற வண்டி. நமக்கு லோக்கல் வண்டி வேணும். பப்ளிக் எல்லாம் வேலை முடிஞ்சு எப்பண்டா வீட்டுக்கு போவோம் எப்பண்டா வீட்டுக்கு போகணும் ஓடு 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 ஓடுன்னு ஓடுறாங்க.
यात्रियों से निवेदन है, आप इस गाड़ी को जल्द से जल्द खाली कीजिए. खाली गाड़ी साइडिंग के लिए रवाना हो.
மைக்கில் வேற அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
यात्रियों को होने वाली असुविधा के लिए हमें खेद है.
இந்த ஊர் எங்கே போகுது, இந்த ட்ரெயின் எங்கே போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரிங்களா.
सूचना समाप्त. धन्यवाद.
வாங்க நம்ம காருக்காக வெயிட்டிங். இந்த வண்டி வந்து மும்பை பூனே போகுது.
क्रमांक सात पर आई हुई गाड़ी one one zero zero nine down Mumbai Pune Sinhagad express है.
இதுங்கெல்லாம் local ட்ரெயினுக்காக வெயிட்டிங்கா சரிங்களா.
The train arrived on platform number zero nine down Mumbai Pune Sinhagad Express platform express है.
இந்த ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில, சூப்பராக போயிட்டு. நான் கருப்பாயிட்டேன்னு ஃப்ரெண்ட்ஸ்.
The train arrived on platform number seven is one one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express.
நீங்கள் கேட்குறீங்க நீ என்னைக்கு தான் வெள்ளையாக இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் முகம் டல்லாயிட்டு பாருங்க. இந்த ட்ரெயினில் போய் எல்லாம் எப்படி ஏறுவாங்க பாருங்க.
Platform क्रमांक सात पर आई हुई गाड़ी one one Pune Sinhagad express आहे.
எல்லாம் வேலைக்கு போகிறவங்க
प्लेटफॉर्म क्रमांक सात पर आई हुई गाड़ी one one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express है.
இப்படிதான் ஏறவும் இறங்கவும் ஏறவும் இறங்கும் இப்படிதான் ஏறவங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு
The train arrived on platform number seven is one one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express.
வண்டி வந்து ஒரு ஒரு நிமிஷம் கூட நிற்காது. அதனால தான் எல்லாரும் பயந்து விறுவிறு ஏறுறாங்க.
Platform क्रमांक सात सिंहगड एक्सप्रेस आहे.
எங்கள் மும்பையில் இந்த ட்ரெயின் மட்டும் இல்லைன்னா நாங்களாம் நாறி போயிடுவோம்.
प्लॅटफॉर्म क्रमांक सात पर आई हुई गाड़ी one one zero zero nine down.
ஆமாம்,
The train arrived on platform number seven express आहे.
நான் நிற்கிறது இப்போ Thane station. இங்கேயும் ட்ரெயின் மூவ் ஆயிட்டு இங்கேயும் ட்ரெயின் மூவ் ஆயிட்டு ஒரே train சத்தம் வா வான்னு.
प्लॅटफॉर्म क्रमांक सात पर आई हुई गाड़ी one one zero zero nine down Mumbai Pune train arrived on platform number seven is one one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express one one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express पुढील थोड्याच वेळात प्लॅटफॉर्म क्रमांक सात वरून सुटेल.
இங்கே ஒரு ட்ரெயின் வந்துருக்கு பாருங்க. காதெல்லாம் அப்படி அடைச்சி போன மாதிரி இருக்கு இந்த சவுண்டில். மும்பையிலலாம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து உழைக்கிறனால தான் ஏதோ ஒன்று சாதிக்க முடியுது. ஒரு குடும்பத்தை பத்து பேர்னா ஒம்பது பேர் வேலைக்கு போய் ஆகணும்.
प्रवाशांना विनंती आहे की त्यांनी आपल्या जागेवर बसून घ्यावे.
அதை வச்சா ஒன்றும் முடியாது.
चालती गाडी पकडणे अत्यंत धोकादायक आहे.
இங்கே எப்படி ஏறுறாங்க பாருங்க.
आपला प्रवास सुखाचा होवो हीच आमची शुभेच्छा.
ஒருத்தரை ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படிதான் Mumbai வாழ்க்கை ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி.
One one zero zero nine down Mumbai Pune Sinhagad Express अगले कुछ ही समय में प्लेटफॉर्म क्रमांक सात से रवाना होगी.
மும்பை வாழ்க்கை இதை மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட். ஓகே,
यात्रियों से विनती है कि वे अपने जगह पर बैठ जाए.
இப்போ இவங்களும் பெறப்பட்டாங்க.
चलती गाड़ी पकड़ना अत्यंत
அது இப்போ வந்து ஆஃபீஸ் விட்ட நேரமா அதுதான் இந்த கூட்டம்.
Two four up Mhow Lokmanya Tilak terminus विशेष गाड़ी है.
மத்தியான நேரத்தில் இந்த கூட்டம்லாம் இருக்காது.
या गाडीचा प्रवास आज ठाणे स्थानकात समाप्त करण्यात आलेला आहे.
இங்கே ஏதோ பிரிட்ஜ் வேலையெல்லாம் நடக்கு, எல்லாம் இருக்காங்க.
प्रवाशांना विनंती आहे, ही गाडी लवकरात लवकर खाली करावी, रवाना होईल.
இறங்கும் போது யாருக்கும் பொறுமை இல்லை, ஏறும் போது யாருக்கும் பொறுமை இல்லை, நோ பொறுமை.
प्रवाशांना होणाऱ्या गैरसोयीबद्दल थांबण्याचे दिलगिरी. प्लॅटफॉर्म नंबर होने वाली असुविधा के लिए हमें सूचना समाप्त.
இப்போ எங்கள் மருமகன் பிள்ளை இறங்கி எங்கேயோ எங்கே தேடிக்கிட்டு இருக்காராம். நான் எங்கள் அக்கா ஒரு பக்கம் விட்டுட்டு நான் அவர் அந்த பக்கத்தில் நிற்காரு, ஈஸ்ட் நிற்காரு வெஸ்ட்டில் நிற்காரு தெரியல. அதனால அவரை தேடி போய்கிட்டு இருக்கேன். அவர் கையிலும் மொபைல் இருக்குது, எங்கள் கையிலும் மொபைல் இருக்குது. ஆனால் நாங்கள் சொல்கிற இடம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது, அவர் சொல்கிற இடம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் இங்கே லிஃப்ட் பக்கத்தில் வந்துட்டாராம். இது லிஃப்ட் இருக்குது பாருங்கள்.
Zero eight up Pune Mumbai Special Express थोड्याच वेळात प्लॅटफॉर्म क्रमांक सहा प्लॅटफॉर्म क्रमांक छह पर आ रही है।
இங்கேயும் அவரை காணும். லிஃப்ட்டில் பெரிய லிஃப்ட்டு, ஒரு முப்பது நாற்பது பேர் ஏறலாம், அவ்வளோ பெரிய லிஃப்ட்டு. அவர் இங்கேயும் இல்லை. ஃபோன் பண்ணால் அவர் சொல்கிற இடம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நாங்கள் சொல்கிற இடம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
नगर रेणिगुंटा सात वाजून सात मिनिटांनी प्लॅटफॉर्म क्रमांक सात वर अपेक्षा आने की संभावना है।
அக்கா லிஃப்ட்டு இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது, அங்கே ஒரு லிஃப்ட் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆயிட்டு எங்கள் மருமக பிள்ளை இன்னும் காணும்.
One two one six three down
இது ஒரு ஏசி ட்ரெயின், ஊருக்கு போகிற ட்ரெயின். நீங்கள் என்னைக்காவது இப்படி கூட்டத்தில் ஏறி இருக்கீங்களா சொல்லுங்கள். எப்படி ஏறுறாங்க பாருங்க. இங்கே ஆணு பெண்ணு பாறை வச்ச மேலே இடிச்சுக்கிட்டு தான் ஏறுவோம். ஆமாம், இல்லைன்னா கீழே தான் நிற்கணும். ஓடு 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 ஓடு. நானும் இப்படி தான் ஓடுவேன் நாளையிலேருந்து. சரிங்களா? நம்ம ஓடலாம், ட்ரெயின் ஓடி போயிடும். அதனால இந்த ஓட்டம்.
Two one six three down Lokmanya Tilak Terminus Puratchi Thalaivar Doctor A P Ramachandran Chennai Central Express via Guntakal Renigunta सात बजकर पाँच मिनट पर प्लेटफॉर्म क्रमांक सात पर आने की संभावना।
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் அக்கா அம்மா வந்துட்டாங்க. luggage எல்லாம் தூக்கி நாங்கள் காருக்கு போகணும். இந்த வீடியோ இத்தோட பிடிக்கிற பெரிய வீடியோ ஆகிட்டுனா நீங்கள் பார்க்க மாட்டீங்க. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani life style. Tata, bye bye, love you. அடுத்து நான் என்ன செய்யறேன்னு பார்க்கலாம். Love you.